மொத்தமாவே நம்ம எல்லாருமே இந்த பரிகாரத்தை பண்ணலாம். ஒரு ஈஸியா ஒரு டிப்ஸ், இல்லை நம்ம பர்ஸில் ஏதோ வச்சுக்கிறதோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து யூஸ் பண்றதோ அப்படின்னா எல்லா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் பணத்தை வசீகரிக்கிறதுக்காக என்ன மாதிரியான ஒரு விஷயம், ஒரு சின்னதா ஒரு டிப்ஸ் சொல்லுங்க. எல்லாருக்கும் வந்து ஷார்ட்கட் தானே பிடிக்கும், ஒரு சின்னதா ஒரு பரிகாரம் சொல்லுங்க. பன்னிரெண்டு.
கண்டிப்பா. பன்னிரெண்டு ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்தோம்னா, ஒரு பத்து ரூபாய் நோட் எடுத்துட்டு அதுல ரெண்டே ரெண்டு லவங்கம் மட்டும் வச்சு அதை வந்து நாலா மட்டும்தான் ஃபோல்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அந்த பர்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அது நல்லா வந்து உங்கள் பர்ஸை காலியாக்கவே விடாது. ஏதாவது ஒரு அங்கே காயின்ஸு காசு இருந்துகிட்டே தக்க வச்சுட்டே இருக்க வைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த லவங்கத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இல்லை அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னா டெய்லி வந்து கண்டிப்பாக வந்து பேக் எடுத்துகிட்டு போவீங்க எல்லாருமே. ஒரு ஒயிட் பேப்பரில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு வசம்பு, அஞ்சு ரூபாய் காயின் அதை மடித்து பேக்கில் வச்சுக்கலாம்.